நிதி ஆயோக் கூட்டமும் தமிழக முதல்வரின் டெல்லி பயணமும் தமிழகத்திற்கு நன்மை தருமா? என்ன விவரம் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்தியாவுல ஒவ்வொரு மாநிலத்தோட வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குவது தொடர்பா முதல் பிரதமர் பண்டிட் நேரு காலத்துல, அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாவது ஆண்டு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி மத்திய திட்டக்குழு ஏற்படுத்தப்பட்டுச்சு. இதன் தலைவரா பிரதமர் நேரு இருந்தாரு. பிரதமர் மோடி ஆட்சி ஏற்ற உடனே மத்திய திட்டக்குழுவை கலைச்சாரு. அதற்கு மாற்றாக நிதி ஆயோக் என்ற புதிய அமைப்பை ஏற்படுத்தினாரு. இரண்டாயிரத்து பதினைந்து ஜனவரி ஒன்றாம் தேதி இந்த புதிய அமைப்பு உருவாக்கப்பட்டது. திட்டக்குழு என்ன செஞ்சதோ அதையே தான் நிதி ஆயோக்கும் செய்யுது. பெயர் மட்டும் மாற்றப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். வருடத்திற்கு ஒரு முறை இந்த அமைப்போட கூட்டம் நடைபெறும். கடந்த ஆண்டு நடந்த கூட்டத்துல தமிழக முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்கல. அதுபோல எதிர்கட்சி இல ஆள்ற மாநிலங்களான கேரளா, கர்நாடகம், தெலுங்கானா, பஞ்சாப் உள்ளிட்ட மாநில முதல்வர்களும் கூட்டத்தை புறக்கணிச்சாங்க. கடந்த ஆண்டு பட்ஜெட்ல தமிழகத்திற்கு போதிய நிதி ஒதுக்கப்படல. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு என்ற பெயர் கூட பட்ஜெட்ல இல்ல. மெட்ரோ ரயில் திட்டங்கள், கல்வி நிதி, வெள்ள நிவாரண நிதின்னு எதுவுமே தராததுனால தமிழக முதல்வர் ஸ்டாலின் இந்த புறக்கணிப்புல ஈடுபட்டாரு. ஏன் வழி தனி வழின்னு சொல்லிக்கிற மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி கடந்த ஆண்டு நடந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனாங்க. தான் பேசி கொண்டிருந்த போதே ஐந்து நிமிடத்துல மைக் ஆஃப் பண்ணப்பட்டதுன்னு கூறி வெளிநடப்பும் செஞ்சாங்க. அதே நேரத்துல மற்றவர்களுக்கு இருபது நிமிடங்கள் வாய்ப்பளிக்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டினாங்க. இந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிற்கான நிதி ஆயோக் கூட்டம் டெல்லியில வர இருபத்தி நான்காம் தேதி பிரதமர் மோடி தலைமையில நடைபெறுது. இதுல பங்கேற்கும்படி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அழைப்பு வந்திருக்கு. இந்த முறையும் தமிழக முதல்வர் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பாரா என்ற கேள்வி எழுந்த நிலையில இந்த முறை முதல்வர் ஸ்டாலின் நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்பதா அறிவிச்சிருக்காரு. இதற்காக இருபத்தி மூன்றாம் தேதியே டெல்லிக்கு சென்றாரு. அப்போது பிரதமர் மோடியை தனிப்பட்ட முறையிலும் சந்திக்க வாய்ப்பு இருப்பதா கூறப்படுது. பிரதமரை மட்டும் இல்ல, பல்வேறு தலைவர்களையும் முதல்வர் ஸ்டாலின் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. திமுகவுக்கு மட்டும் இல்ல, பெரும்பாலான தமிழ் மக்களுக்கு பிடிக்காத கட்சி ஆட்சிதான் மத்தியில நடக்குது என்றாலும் அவர்களிடம்தான் நம்ம நிதி கேட்டு பெற வேண்டிய நிலையில இருக்கும். காரணம், நம்ம கிட்ட பல்வேறு வகைகள்ல வரிகளை வாரி கொண்டு போகும் மத்திய அரசு தானே தமிழக வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதி கொடுக்கணும். ஆனா மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கும் போக்குலதான் இன்னமும் செயல்படுது. பாஜக ஆளுற மாநிலங்களுக்கு வழங்கும் நிதியில ஒரு பங்கு, அதாவது ஒரே ஒரு பங்கு கூட தமிழகத்திற்கு வழங்காத மத்திய அரசு இப்போதாவது தமிழகத்திற்கு உரிய பங்கின தருமா என்பது தெரியல. அதற்காக நம்ம எப்படி சும்மா இருக்க முடியும்? ஊதுகிற சங்கம் ஊதிட்டே வருவோம், வெடியும் போது வெடியட்டுங்கிற எண்ணத்துலதான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் டெல்லிக்கு போறாரு. ஆனா தமிழக முதல்வரோட டெல்லி பயணம் குறித்து கட்டுக்கதை அளக்கிற எடப்பாடி பழனிசாமி மாதிரி தமிழக முதல்வர் ஒளிந்து மறைந்து டெல்லிக்கு போகல.
அதிமுக அலுவலகத்தை பார்க்க டெல்லி போறேன்னு சொல்லிட்டு அமித்ஷாவை பார்த்து கூட்டணி பேசிய எடப்பாடியை போல தமிழக முதல்வர் டெல்லி போகல. எதற்காக போறோம் என்பதை அறிவிச்சுட்டு தான் போறாரு. அவரோட பயணம் தமிழகத்திற்கு நன்மை பயக்கணும்னு ஒட்டுமொத்த தமிழகமும் எதிர்பார்த்துட்டு இருக்கு. அதே நேரத்துல வயித்தெரிச்சல்ல புலம்புற எடப்பாடி போன்றோரோட அறிக்கைகளை அரசியல் டெட்பாடிகள்னு ஒதுக்கி தள்ளுறது வெல்லட்டும் தமிழக முதல்வரோட டெல்லி பயணம். மேலும் வளரட்டும் நம்ம தமிழகம்.
நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.